நன்றி வணக்கம் தமிழர் வாழ்வின் மீட்சிக்கு நாம் தமிழர் கட்சியே ஒரே வழி என்று தமிழர் மீட்பு களத்தில் இருந்து நாம் தமிழர் கட்சியில் இருந்திருக்கக்கூடிய அன்பு அண்ணன் கரிகால் பாண்டியன் தொடர்ந்து பேசுவார் எல்லாம் சாதி மதத்தால் பெற்று கிடந்து இந்த மண்ணின் மைந்தர்களை தமிழர்களாக அடையாளப்படுத்தி தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலை என்பது தமிழர்களுக்கான அரசு என்று எம்மை வழிநடத்தும் தாய் புலி என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு முதல் வணக்கமும் என் உற்றார் உறவினர்கள் என் அண்ணன் தம்பிகள் அனைவருக்கும் என் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என் அன்புக்குரிய உறவுகளே தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலில் எங்களை வெளியேற்றி என்ற முழக்கம் ஏறத்தாழ இது ஒரு நூறாண்டு கால போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேவேந்திரகுல திருக்குள பள்ளன் என்ற பிற்படுத்தப்பட்ட சமூகமாக அறியப்பட்ட இந்த மருதநில குடிகளை இந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலில் சேர்க்கும் பொழுது ஆம்பூரை சேர்ந்த ஏ ஜி சீனிவாசன் பிள்ளை அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலிலிருந்து அவர்களை இணைக்க கூடாது என்று களமாடினார் இன்று நூறாண்டு காலத்திற்கு பிறகு இந்த போராட்டம் இன்னும் கடந்து போராடிக் கொண்டிருக்கிறது என் அன்பிற்குரிய உறவுகளே சுதந்திரத்திற்கு வித்திட்ட காங்கிரஸ் கட்சி தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை கடந்த போது புரட்சிக்கு வித்திட்ட கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்த தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் என்ற முழக்கத்தை கடந்த போது பகுத்தறிவு சமூக நீதி திராவிட சித்தாந்த பேசிய கூட்டம் இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நூறாண்டு காலமாக இந்த மண்ணிலே எங்களை பட்டியலிருந்து விடுதலை செய்கின்ற முழக்கம் இந்த மண்ணில் விண்ணை பிளந்த போது அந்த பகுத்தறிவு கூட்டமும் கடந்து போனது ஆனால் இந்த மண்ணில் முழு வடிவம் கொடுத்தது நாம் தமிழர் கட்சி தலித்தாக பார்க்கும் பொழுது காங்கிரஸ் கட்சி இந்த தேவேந்திரகுல வேளாளர்களை அரிசனமாக பார்த்த பொழுது பகுத்தறிவு பேசிய கூட்டம் இவர்களை தலித்தாகவும் தாழ்த்தப்பட்டவனாகவும் ஒடுக்கப்பட்டவனாகவும் இவர்களை அடையாளப்படுத்திய பொழுது சீமான் என்பது அவர்கள் தமிழர் குடி என்று இந்த மண்ணில் நாம் தமிழர் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய விடுதலை என்பது தமிழ் தேசிய அரசியலுடைய படிக்கல் என்று உலகத்தில் பிரகடனப்படுத்தியது நாம் தமிழர் கட்சி அன்பு கூறிய உறவுகளே ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக மத்திய அரசு ஒரு கோப்பு அனுப்புகிறது காலமாக இந்த மண்ணில் வேளாளர் சமுதாயம் பட்டியில் இருந்து எங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற அழுத்தம் வருகிறதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா கருணாநிதி பெற்றெடுத்த புதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கோப்பு அனுப்புகிறது அதற்கு அவர் பதில் சொல்லுகிறார் என்ற கடனுதவி இருப்பதால் தான் கொஞ்சம் கொஞ்சம் தொழில் செய்கிறார்கள் என்ற சாதி அவர்களுக்கு என்பது எஸ் இருந்தால் தான் அவர்களுக்கு சலுகை கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும் இந்த என்ற சாதி அவர்களுக்கு தனி தொகுதி இருப்பதால் தான் சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் அவர்களுடைய அந்த சமூகத்தினுடைய கோரிக்கைகள் ஒழிக்கும் அந்த பல்லன் என்ற சாதிக்கு அந்த கூட்டத்திற்கு ஸ்டாலின் சொல்லுகிறார் பெரியார் கண்ட கனவு அந்த சமத்துவபுரம் அந்த சமத்துவபுரத்திலே இந்த பல்லர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தது இந்த திராவிட பாரம்பரியம் என்று அந்த மத்திய அரசிற்கு அந்த கோப்பை அனுப்புகிறது அன்புருக்குரிய உறவுகளே கருணாநிதி பெற்றெடுத்த எடுத்த புதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்களே நீங்கள் எனக்கு வீடு கட்டு கொடுத்தீர்கள் நாடு என்னுடையது இது என்னுடைய நாடு என்னுடைய கலாச்சாரம் என்னுடைய பண்பாடு என் நாட்டில் என் தமிழர் தேசத்தில் நீ எனக்கு வீடு கட்டி கொடுத்தியா நீ எனக்கு வீடு கட்டி கொடுத்தியா காட்டை கலனையாக்கி கல்லுக்குள் நீர் குணர்ந்து ஏறு கொண்டு ஏறு போட்டு உளவாண்மை செய்த கூட்டம் அச்சம் தவிர்த்து ஆண்மை தவறாமல் ஏறுபோல் நடந்து கொடுமையை எதிர்த்து நின்று சரித்திர தேர்ச்சி கொண்டு சாவதற்கு அஞ்சாமல் செய்வதை துணிந்து செய்து சொல்வதை தெளிந்து சொல்லி நெற்றி சுருக்கிடாமல் நேருவிட பேசி நைய புடைத்த தண்டைமான் தகைமான் குடும்பி வழிவந்த குல வேளாளர் தாழ்ந்த சாதி நீ கக்குசுல ஒளிஞ்சு வந்த இசை வேளாளர் உயர்ந்த சாதியாடா அடிப்படை மாற்றம் எல்லாம் மாறும் நாம் தமிழர் கட்சி அரசு ஆளும் அன்று வெல்லும் பட்டியல் உடையும் இது பிள்ளை எங்க அண்ணன் சீமான் உடையும்டா பட்டியல் உடையும்டா இரண்டாயிரத்தி பதினொன்று ஏன் பட்டியல் வெளியேற்றும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் எதற்காக கேட்கிறது என்பதை அன்பு கூறிய தமிழ் சமூகங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பதினோராம் ஆண்டு கஸ்தூரி எழில் முதல்வனுடைய கொலை இங்கே யாரும் மறந்திருக்க முடியாது இந்த ஆற்றிலே இந்த பகுதியிலே பள்ளன் என்று சொன்னதற்காக அவருடைய உறுப்பு அறுக்கப்பட்டது அவருடைய மார்பு நறுக்கப்பட்டது அவருடைய கொதவலை அறுக்கப்பட்டது கொடூரமான கொலை கொடூரமான கொலை கீழவை நீதிமன்றத்தில் தூக்கு தண்டனை கிடைத்தது உயர் நீதிமன்றத்தில் தூக்கு தண்டனை தொடரும் என்று அந்த வந்து உத்தரவிட்ட பொழுது உச்ச நீதிமன்றத்தில் அவர்களை விடுதலை செய்தது நெல்லையப்பர் நெல்லையப்பர் வீதியிலே என் அன்பு தம்பி கவின் அவர்கள் கொல்லப்பட்டான் அவன் எதற்காக கொல்லப்பட்டான் இரண்டு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய அந்த தம்பி உறவுகளே சுபாசனி என்ற ஒரு பெண்ணை காதலித்தான் என்பதற்காக கொள்ளப்பட்டான் ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் புலர்வே சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய தமிழ் அந்த தமிழ் கவினுக்கு தாய் வழி அந்த தமிழ் சுபாசனிக்கு தாய்மொழி அப்ப இடைப்பட்டு என்ன என்ன காரணத்திற்காக அந்த கொலை நடக்கப்பட்டது மக்களே எதற்காக நடக்கப்பட்டது என் அன்பு அன்பிற்குரிய பெருமக்களே இந்த சமூகத்தில் தம்பி அந்த என்பவரே கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொன்னது இது கொலை என்று பகுத்தறிவு பேசிய கூட்டம் சொன்னது இது ஆணவ கொலை என்று தற்குறி இந்த திராவிட கட்சிகள் சொன்னது இது ஆணவ கொலை என்று ஆனால் இது ஆணவ கொலை அல்ல இந்த இடத்திலே நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம் திராவிட கட்சியால் நடத்தப்பட்ட திராவிட படுகொலை என்பதுதான் வரலாற்று உண்மை இதே வரலாற்று உண்மை இப்ப எதற்காக சுருக்கி தந்த கொலைகாரனாக ஆக்கப்பட்டார் இந்த நெல்லின் மக்களை தாழ்ந்தவனாகவும் ஒடுக்கப்பட்டவனாகவும் வஞ்சிக்கப்பட்டவனாகவும் அவனை கட்டமைத்தது இந்த திராவிட பாரம்பரியம் அவனை குலகாரன் ஆக்கியது இந்த பாரம்பரியம் குற்றவாளி என்பவன் சுருச்சி தல்ல குற்றவாளி என்பவன் இந்த திராவிட கூட்டம் இந்த திராவிட கூட்டத்தை அடியோடு வேறாமல் இந்த தன்னினை பகை என்பதை நாம் முடிவுக்கு கொண்டு வர முடியாது அதற்கான ஆயுதம் இங்கு நாம் தமிழர் என்ற ஒரு ஒற்றை நோக்கம் ஒரு வரலாறு அந்த தான் நம் வரலாற்றை விடுதலை செய்யும் என் அன்பிற்குரிய உறவுகளே என் அண்ணன் செந்தமலன் சீமானவர்கள் நூறாண்டு கால போராட்டத்தை தேவேந்திர குல வேளாளர் என்ற முழக்கத்தை முன்வைத்து போராடும் பொழுது இங்கு தமிழர்கள் ஓரணியில் நிற்கக்கூடாது என்ற ஒரு சதி இங்கு நடக்கிறது எங்க அண்ணன் குரவனுக்கான வாழ்வியலை பேசும் பொழுது இடையர்களுக்கான வாழ்வியலை பேசும் பொழுது கல்லருக்கும் போராட்டத்தை எடுக்கும் பொழுது ஒரு கூட்டம் சொல்லுது நீ ஒரு அருவாளோட வந்தேன்னா நான் நூறு அருவாளோட வருவேன்டானு முதல்ல உன் மகன் அருவாளை எடுத்துட்டு வரச் சொல்லி உன் மகன் அருவாளர் வர சொல்லு இன்று நடந்த இந்த கூட்டத்துல சிவப்பு பச்சை கொடி வரன கொடி எடுத்துட்டு யாரும் வரக்கூடாது இங்கே இந்த கூட்டத்தை நடத்தக்கூடாது ஒட்டப்படாரம் தொகுதியிலே இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மருத்துவர் கிருஷ்ணசாமி காரி உமிழ்ந்து துப்பி ஆறாயிரம் ஓட்டு போட்டு உன்னை அடிச்சு விரட்ட வரலாறு இங்க இருக்கு வா வரலாறு இங்க இருக்கு ஆனா நீ இந்த மண்ணுல மடுவுக்கும் மழைக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குங்கிறத என் அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும் மலை நாம் தமிழர் கட்சி என்பது மலை ஒரு தொகுதியில் நீ டெபாசிட் வாங்கிக்க நீ வா நாம் தமிழர் கட்சி நீ குறை சொல்லு நீ பார்ப்போம் நீ பார்ப்போம் நீ மருத்துவர் கிருஷ்ணசாமி சக்கலீர் சமூகம் அவருடைய மனைவி மலையாளி அவருடைய மகன் மலையாளத்துலங்க அவருடைய மகன் மலையாளிக்கு பொண்ணு கொடுத்துருக்க மருமக குஜராத்தி என்ன உழைக்கிறது தேவேந்திர குல மக்களுக்காடா இது என்னடா கால கொடுமையா இருக்கு இது என்ன கால கொடுமை அடிச்சு விரட்டுவோம் இந்த மண்ணில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் நாம் தமிழர் கட்சியை கரமாக நின்று தூணாக நின்று போராடுவோம் எங்க அண்ணனுடைய கெண்டக்கால் மயிர கூட புடுங்க முடியாது நீ பாத்துக்கோ கெண்டக்கால் கால் மயிர கூட உன்னால புடுங்க முடியாது ஏடா செய்ய முடியும் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான வேறு இந்த மண்ணில் நிக்கலாம் உன்னால என்ன செய்ய முடிச்சு தேவேந்திர வேளாளர் என்ற பட்டியல் வெளியேற்றத்தை மறவன் கையில் எடுக்கும் பொழுது தேவேந்திர வேளாளர் என்ற பட்டியல் வெளியேற்றத்தை கோணார் கையில் எடுக்கும் பொழுது தேவேந்திர வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை இடையர்கள் எடுக்கும் பொழுது குரவன் எடுக்கும் பொழுது நீ யாரா இந்த ஒண்ணுல இடையில வர்றதுக்கு நீ யாரா நீ யாரு நீ முதல்ல நீ யாரா ஒரு இடத்துல ஒரு சாதி வெறி பிடிச்ச நாய் அந்த சுபாசனியை வெட்டிக்காங்க ஒட்டுமொத்த மறைவனும் நீ வந்து எதிரியா கட்டமைக்கிற தமிழ் சமூகத்துக்கு எதிரியா அவனை கட்டமைக்கிற அது நாங்க பார்த்து பேசி முடிக்கிற விஷயம்டா தமிழர்களுக்குள்ள என்ன பிரச்சனை என்பது அது நாம் தமிழர் கட்சி அரசியலுக்கு வரும் பொழுது அதிகாரம் வரும் பொழுது நாங்க வெல்லுவோம் எடைப்பட்டு நீ யாரா நீ யாரு எங்களுக்கான அரசியல் வரும் எங்களுக்கான அதிகாரம் வரும் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரம் வரும்பொழுது பட்டியல் வெளியேற்றம் என்பது உடைத்தே தீர்வோம் அதற்காக கண்காணுவோம் நாம் தமிழர் நன்றி வணக்கம்